அன்புறவுகளுக்கு குரல் மணக்கும் தமிழ் வணக்கம். இன்றைய வாழ்வியல் சிந்தனை: எல்லாம் நன்மைக்கு. கடமையை செய், கடவுளை தேடு. கடவுளை தேடிய பின் கடமையை செய். இது நம் மகத்தான பிறவியான குருமொழி, மகத்தான சிந்தனையின் அமுத மொழி. இதை நினைக்கும் போது நம் மன வயலில் துளிர்விடும் ஒரு சிந்தனை குரல். நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லல்படுவது எவன் என்று குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதில் வள்ளுவ பேராசான் அழகாக எடுத்துரைக்கின்றார். நல்வினை விளையும் போது நல்லவை என கருதி மகிழ்கின்றனர். அவ்வாறு மகிழ்கின்றவர் தீவினை விளையும் போது துன்பப்பட்டு கலங்குவது ஏனோ என்று கேட்பதன் மூலம் மனித இன மனங்களை ஆற்றுப்படுத்துகின்றார் குறளாசான். ஏனெனில் விலங்கினங்களுக்கு சிந்தனை கிடையாது, அவைகளுக்கு தெரியாது. இவையெல்லாம் மனிதர்களுக்குத்தான். இது கர்ம வினை பதிவுகளுக்கு ஏற்ப ஏற்ற இறக்கம், குறை நிறை என மனித இனத்தில் ஒருவருக்கு ஒருவர் மாறுபடும். மனம் பக்குவப்படும் போது, சாந்தமடையும் போது, அமைதியுறும் போது தானே நமக்கு இது புலப்படும். இதை புத்தி ஏற்க மறுக்கிறது. ஏனோ மனம் பதறுகிறது. நமக்கு மட்டும் ஏன் இத்தனை துன்பங்கள், கஷ்டத்தை இறைவன் கொடுக்கின்றான், நம் காரியங்கள் எல்லாம் தடைபடுகிறதே ஏன் என்றெல்லாம் நினைக்கின்றான். இதனை சொல்லும்போது ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு ஊரில் ஒரு குடியானவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு மகன் இருந்தான். சிறிதளவு விளைச்சல் நிலம் கூட இருந்தது. குடியானவன் வீட்டில் ஒரு குதிரையை வளர்த்தான். அவன் மகனும் குதிரையின் பால் மிகவும் அன்பு செலுத்தி நண்பர்கள் போல் வாழ்ந்து வந்தனர். குதிரையுடன் குடியானவன் மகன் வயலுக்கு சென்று வருவான். ஒரு நாள் மேய்ச்சலுக்கு சென்ற குதிரை எங்கோ ஓடிவிட்டது. குதிரை காணாமல் போய்விட்டதால் மகனுக்கு வேதனை. ஊர் மக்கள் இதனை அபசகுணம் எனக் கருதினர்.
அவர்கள் குடியானவனிடம் சென்று, உனக்கு இது கெட்ட நேரம் என நினைக்கின்றோம். உன்னிடம் இருந்த நீ வளர்த்த குதிரை காணாமல் போய்விட்டதே என துக்கம் விசாரித்தனர். அதற்கு குடியானவனோ, நான் கவலைப்படவில்லை, எல்லாம் நன்மைக்கே, எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும் என்று கூறினான். ஊர் மக்களும் இதனை கேட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். ஒரு சில நாட்களுக்கு பின் குடியானவனின் காணாமல் போன குதிரை மேலும் சில குதிரைகளுடன் திரும்பி வந்துவிட்டது. குடியானவனின் மகனுக்கோ ஒரே மகிழ்ச்சி, ஊர் மக்களுக்கோ பேரதிர்ச்சி, பெரும் ஆச்சரியம். அவர்கள் இதை கண்டு அனைவரும் திரண்டு குடியானவனிடம் வந்தனர். அவனிடம், உனக்கு இப்போ நல்ல நேரம் என்று நினைக்கிறோம், அதனால்தான் உன் காணாமல் போன குதிரை பல உயர் ஜாதி குதிரைகளை அழைத்து வந்துள்ளது. உனக்கு நல்ல லாபம் மட்டுமல்ல, நல்ல இதயமும் தானே என்றனர். அதை கேட்ட குடியானவன் ஊர் மக்களிடம், இப்போதும் எனக்கொன்றும் மகிழ்ச்சி இல்லை, எல்லாம் நன்மைக்கே, எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும் என்று கூறினான். இதை கேட்டு ஊர் மக்கள் பேசாமல் சென்றனர். குடியானவன் தன் வயலில் ஓரிடத்தில் குதிரை பண்ணை அமைத்தான். குடியானவன் மகன் உயர் ஜாதி குதிரைகளை அடக்கியும் பழக்கியும் மகிழ்வுடன் இருக்கலானான். ஒரு சமயம் ஒரு முரட்டு குதிரையை அடக்கும்போது அதன் மேலிருந்து கீழே விழுந்து விட்டான். அவனுக்கு கால் முறிவு ஏற்பட்டது. நல்ல வேளையாக உயிர் பிழைத்து கொண்டான். இதை கண்ட ஊரார் மீண்டும் குடியானவனிடம் வந்து, உனக்கு மீண்டும் கெட்ட நேரம் தொடங்கிவிட்டது, உன் மகனுக்கு பார் அடிபட்டு கால் ஊனமாகிவிட்டதே என அங்கலாய்த்தனர், வருத்தப்பட்டனர். அப்போதும் அதற்கும் குடியானவன் கலங்காமல், எல்லாம் நன்மைக்கே, எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும் என்றானே பார்க்கலாம். ஊர் மக்களோ என்ன மனுஷனையா இவன் என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து திரும்பிச் சென்றனர். இந்த சமயத்தில்தான் அந்நாட்டு மன்னன் போருக்கு ஆயத்தமாக வேண்டி ஊரில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் வீட்டுக்கு ஒருவர் கட்டாயமாக படையில் இணைய வேண்டும் என உத்தரவிட்டான். காவலர்கள் வந்து இளைஞர்களை எல்லாம் கட்டாயப்படுத்தி அழைத்துச் சென்றனர். கால் ஊனமுற்ற காரணத்தால் குடியானவனின் ஒரே மகனை விட்டு சென்று விட்டனர். ஊர் மக்கள் எல்லாம் புலம்ப குடியானவனோ இப்பொழுதும் அதையே கூறினான், எல்லாம் நன்மைக்கே. ஆம், இது ஒரு மந்திரச் சொல். ஆக நடப்பது நடந்தே தீரும்.
இது இயற்கை வீதி, இதை மாற்ற நாம் யார்? எதை கண்டும் கலங்குவதால் என்ன பயன்? நல்லது நடந்தால் மகிழ்ச்சி, இல்லையெனில் அதைவிட மகிழ்ச்சி என ஏற்கும் பக்குவம் வந்தால் எல்லாம் இன்பமயம் ஆகிவிடும். பொறுத்தவர் துன்பம் அடைவது இல்லை என்பது சத்திய வாக்கு. புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை இனிக்கும், மனம் பக்குவப்படும், இயற்கையை நேசிக்கும், உண்மையை புரிந்து கொள்ளும். இதுவும் கடந்து போகும் என்பது பல விஷயங்களில் புரியும். துன்பம் கண்டு மனம் கலங்காது, வாழ்க்கை இனிக்கும். அன்புடன் உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா.